இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் நிறைவு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள். போன சுற்றுல எப்படி ஒத்துழைப்பு கொடுத்தீங்க, அது மாதிரி டூ வீலர்காரங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. திருப்பதியா சீர்புரத்திற்கு சீர்புரத்தை மட்டும் ஓட்டி வச்சுக்கோங்க. கடுமையான போராட்டம் இருக்கிற இரண்டாவதாக சொப்பரிக்கப்பட்ட ராமசோழர் நினைவாக சக்தி. அண்ணே தம்பி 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 புல்லட்காரு தம்பி நடக்கணும்னு நினைக்கிறேன், நடத்த வேணாம்னு நினைக்கிறேன். அது மாதிரி அண்ணே வெட்டிட்டு போட்டாரு.
ஓட்டுங்க ஓட்டு, அதில் அதில் ஓட விட்டுங்க, அவ்வளோதானே. இதில் என்ன இருக்கு? அண்ணே வண்டி வருது எதுக்கா?
பாண்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ் கார்த்தி. இரண்டாவதாக கிழக்கு முனிசாமி துணையோடு முப்பஞ்சிப்பட்டி பூமிகா வெள்ள நாயக்கன்பட்டி முத்தப்பிராரியம்மன் துணை திருப்பதி அப்பளா. மூன்றாவதாக கூட திருப்பதி ஓட்டியாரப்பல திருப்பதி
கண்ணு தெரியல, கண்ணு தெரியல. ஆ
கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் மூன்றாவதாக
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. என்ன வண்டி கூட தெரியுது. ஏ ஓட்ட சொல்லியா தம்பி, ஓட்டுப்பா.
நினைவாக சிவகுமாரா கோட்டநத்தாம்பட்டி எம்பி வேங்கை வேலுச்சாமி தேவர் நினைவாக மகாதேவனம் மூலமா. ஏதாவது டூலர் வருதா நீங்களே பாருங்க. மாட்டுக்காரங்க பேர் சொல்லுங்க, மாட்டுக்காரங்க பேர் சொல்லுங்க. நீங்க மாட்டுக்காரரே வரீங்க, எந்த மாட்டுக்காரனா சொல்லுங்க.
ஓட்டிங்க
இந்த வருதா? அது அமருங்கண்ணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கூடலூர் கூடலூர் பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ் கார்த்திக். இரண்டாவதாக கிழக்கு முனிசாமி நிலையோடு குப்பஞ்சிப்பட்டி பூமிகா ரத்னம் பூமிகா வெள்ளை நாயக்கன்பட்டி முத்துப்பிராரியம்மன் துணை திருப்பதி அம்பலம். மூன்றாவதாக மீண்டும் கூடலூர் கேஎம்பட்டி பாண்டியன் நினைவா ஓட்டாளி உள்ளட்டி கவனம் வலது பக்கத்துல காரு போட்டுமே போட்டுமே அண்ணே போட்டுமே அப்படியே ரொம்ப பேரா ஒரே மாதிரி போயிட்டே இருக்கு. தனியாமங்கலம் ரோமன்லால் ஓட்டி வருகின்ற சாரதி சிவகுமார். ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக பறவை முத்து நாயகி கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமிதுரை பாலா அதிராஜ். எட்டாவதாக பூக்கடை சிலம்பு மிஸ்டர் வாய்.
ஓட்டிங்களா ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
ஒன்பதாவதாக எஸ் எஸ் கோட்டை அழகி ஓட்டல். பத்தாவதாக மாவூர் தேவதாரணி மாத்தூர் பழனிதரான். ஒன்றல்ல இரண்டல்ல மட்டுமே பதினைந்து வண்டிகள். பதினைந்து வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக கூடலூருக்கு பெருமைகளை சேர்த்திட ஜோகப்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி.
ஐயா லெஃப்டில் வச்சு விட்டுருங்க, லெஃப்டில் வச்சு விட்டுருங்க, லெஃப்டில் வச்சு விட்டுருங்க.
அண்ணே இந்த சின்ன பையில வச்சுக்கிட்டு வரீங்களே, மாட்டுக்குள்ள வந்தீங்கன்னா என்னன்னே ஆகும் சொல்லுனே, நீயே சொல்லு. அண்ணே அப்படியே நின்று பாருனே, நின்று பாருங்க, தயவு செஞ்சு நின்று பாருங்க. இந்த செட்டுனாச்சும் மாட்டுக்கார பேரை சொல்ல விடுங்க தயவு செஞ்சு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கூடலூருக்கு பெருமைகளை சேர்த்திட்டா பாண்டிய நினைவாக
நிப்பாட்டம் ஐயா. ஆக்சிடென்ட்ல கொடுக்காம ஐயா வெயிட். இங்கிட்டலாம் வந்திருக்கு மாடு, இந்த பக்கம் வருது.
ரோடு
இருங்க இருங்க, என்ன மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
இதுல இதுக்குள்ள நடந்து வருது.
அதுதான் பார்க்குறேன்.
நம்மாடுக்கு அதுல வந்து வந்துட்டு ஏய் அவன் கரெக்டானே போறேன். அவன்
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. அது எல்லா பக்கமும் போகுது. ஆப்ஷன் வர்றாரு.
வெளியில ஒரு போடு போடுங்க, வெளியில ஒரு போடு போடுங்க, இங்க வந்துரு போடுங்க சும்மா.
வந்துருச்சு, ஓட்டுங்க ஐயா. ஐடியா கொடுத்ததுக்கு ஐநூறுரூவா கொடுங்க.
உடனே நம்ம மட்டும் போயிடும். அடிச்சோம்னா போகாது. வெளியில மறுபடியும் ரெண்டு கூட போயிருந்தோம்னா அங்க போகணும். இல்லைன்னா வலது வண்டி அப்படியே நைஸா போவான்.
ஓட்டுங்க.
வாழை எடுத்து விட்டுக்கிட்டே
ஆ போட்டோம், கொடி வந்துடும். ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. போயிருங்க, முன்னாடி போயிருங்க. அந்த பக்கம் போடுங்க,
அரசகுமார் ஐந்தாவதாக பட்டோங்கிப்பட்டி உப்பப்பட்டி ஜெகநாதன் ஜெகநாதன் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை.
முன்னாடி போயிருங்க.
முன்னாடி போயிருங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கூடலூர் தாண்டி தாண்டிலியன் ஓட்டி வருகின்ற சாரதி.
கொடி வந்து முன்னாடி போயிருங்க.
எட்டாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி ஓட்டி வருகின்ற சாரதி தேவாரம் பட்டி. தேவாரம் பட்டிய ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். எட்டு வண்டிகளில் தற்சமயம் மீண்டும் முதலாவதாக முக்குண்டப்பட்டி செல்லையா தேவரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கூடலூர் கூடலூர் தேவப்பட்டி பாண்டிய நினைவாக பாண்டிய நினைவாக ஓ தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டியனுடைய உரிமையாளர் தினேஷ் கார்த்திக்.
இதா ஆ ஆ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் இரண்டாவதாக கூடலூர் கூடலூர் தேவப்பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி அமராஜ்.
ஓட்டிக்கலாம் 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 ஓட்டிக்கலாம்.
மூன்றாவதாக தேவரம்பூர் ஸ்ரீ பிரதாஸ் பறவை முத்து நாயகி பாலா அசீரன் ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு. நான்காவதாக கிழக்கு முன்சாமி படிக்கிறேன் படிக்க வரது படிக்க கொடியில மாடியில பிரிச்சுக்கலாம், விருது ஓட்டிக்கங்க. மாடியில பிரிச்சுக்கிறாதீங்க, கொடியில போய் பிரிக்காதீங்க, வெட்ட கொடியில பிரிக்காதீங்க, வருகை ஓட்டிருங்க. கட்டப்பா
டேய் பார்த்து பார்த்து. டேய் டேய் இங்கே பாருங்க.
பொறுமை பொறுமை, அது இங்கிட்டு
அந்த வண்டி ஏற்கனவே எல்லா பக்கம் போகுதுப்பா.
போச்சு போச்சு, லேசா வாடா லேசா வாடா. நானே ஏ காரியா எங்கிட்டும் போகிறாங்க.
ஆ போட்டு ஏறிடுங்க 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 முன்னாடி போயிருங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கூடலூர் கூடலூர் தேவப்பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு. மாட்டினுடைய உரிமையாளர் தினேஷ் கார்த்தி.
கவனிக்கல. சென்று சென்று
மூன்றாவதாக மட்டங்கிப்பட்டி
ஆ போடுங்க. முன்னாடி போயிடுவா, முன்னாடி போயிருங்க.
நான்காவதாக மீண்டும் கூடலூர் கேஎம்பட்டி மாட்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி.
ஓட்டிங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க.
ஐந்தாவதாக கூடலூர் கார்த்தி கார்த்திகா. ஆறாவதாக கிழக்கு மரிச்சாமி துணையோடு முப்பத்தி ரத்தின பூமிகா வெள்ளை நாயக்கன்பட்டி முத்துப்பிடாரியம்மன் துணை திருப்பதியா.
ஏறலாம் ஏறலாம். ஏற போறோம். ஏறிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி அசோககுமார்.
கார் வருது,
ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
கார் வருதுங்க. கார் ஆமா கார் வருது. எதுக்கு காரு?
ஏய் காரை நிப்பாட்டியா?
அண்ணே அண்ணே கேமரா வண்டி ஓட்டுற ரைட்டு, நீ மாட்டை பார்க்க வேணாம், நீ வந்துட்டு திரும்பி பார்க்காத.
கூட்டா இருப்பேன் அவருக்கு.
முன்னாடி வந்து நீ நல்லா இருப்ப சாமி, நீ முன்னாடி வந்துரு சாமி. மாட்டுக்காரங்க தேடி மாட்டு
ஏறிடுங்க ஏறிடுங்க ஏறிடுங்க.
பிரவா இல்ல பிரவா விட்டா கேட்க
ஃபுல் பண்ணிட்டு தாங்க, மேலே ஏறாதுங்க.
அண்ணே வந்துருங்க. அண்ணே கணேசனே திரும்ப ரெண்டு வந்து
மாட்டேன்.
ஏறுங்க ஏறுங்க
கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா வெள்ளலூர் நாடா கூடலூர்.
ஏறுங்கள். எங்க போங்க?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மத்தங்கி பட்டியா கூடலூரா, மத்தங்கி பட்டியா கூடலூரா?
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
எங்க பார்த்தா ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலையா தினேஷ் கார்த்திகா, தினேஷ் கார்த்திகா ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை. எங்க பார்ப்பா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கூடலூர் கூடலூர் கேஎம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திகா.
நீயோட
இரண்டாவதாக மட்டங்கிப்பட்டி ஒத்தப்பட்டி ஜெகநாதன் ஜெகநாதன். மூன்றாவதாக தேவாரப்பூர் கிரிபிரதர் கிரிபிரதர் பறவை பொம்மை நாயகி பால அதிரா பால அதிரா. நான்காவதாக கூடலூர் சூரப்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திகை. ஐந்தாவதாக கூடலூர் காட்டி பாட்டியிருக்கா. ஆறாவதாக முத்துக்குமாரியம்மன் துணையோடு திருப்பதி அம்பலா வெள்ளை நாயக்கன்பட்டி கிழக்கு முனிசாமி துணையோடு குப்பட்டிப்பட்டி ரத்தன பூமிகா.
ஓட்டிக்கலாம் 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 ஓட்டிக்கலாம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மட்டங்கி பட்டியா கூடலூரா? மட்டை மாட்டுக்கு மாடு வரைக்கும் ஓட்டிக்கப்பா. உள்ள டோட்டிலேறு உள்ள டோட்டிலேறு.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக கூடலூர். அப்படி இந்த பின்னாடி நாலாவது மாடு முன்னாடி பொதுமக்கள் வீடியோ தெரியல. உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? போக்கத்துக்கு வந்து அடிக்கிறேன். உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
பார்த்து பார்த்து.
ஏண்டா உன்னை தான் சொல்லிட்டு காலையில இருந்து சொல்லிக்கிட்டே கேடப்படாங்க தம்பி. அந்த வண்டியில் பார்த்து தூக்கியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கோடு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தேனி மாவட்டம் கேஎம்பட்டி கேஎம்பட்டி கூடலூர் கேஎம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி. ஓட்டி வருகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தினேஷ் கார்த்திக். இரண்டாவதாக மட்டங்கிப்பட்டி ஒத்தப்பட்டி ஜெகநாதன். மூன்றாவதாக பறவை முத்து நாயகி தேவாரப்போரை சேர்ந்த கிரி பிரதார். அண்ணே அண்ணே திருப்பி மைக்கொட்டி முன்னாடி வச்சிருக்கேன். மைக்கொட்டிக்கு ஒரு வண்டி ரெண்டு வண்டி பத்து வண்டி பத்து வண்டி சொல்றா கேளுங்கண்ணே. தம்பி அந்த ஸ்கூட்டில வீடியோ எடுத்து வர்றாரு முன்னாடி வந்துரு. செல்போன்ல வீடியோ எடுத்து வர்றாரு முன்னாடி வந்துரு. அண்ணே அண்ணே காரை பாருங்க, முன்னாடி போய் காரை பாத்துங்க.
லைட்டாக ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டுங்க,
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் நான்காவதாக கூடலூர் கூடலூர் கேஎம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக். ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், வலது பக்கத்துல பஸ் நிற்கிறேன், வலது பக்கத்துல பஸ் நிற்கிறா. உங்களை சொல்றதா, மாட்டுக்காரங்களை சொல்றதா, ஓட்டாளி உள்ளோட்டிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றதா, ஏதோ ஒண்ணு புரியவே இல்லையா? என்னை கிறுக்க நினைச்சிட்டியா காலையில இருந்து? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற வாட்டியினை உரிமையாளர் தேனி மாவட்டம் கூடலூர் மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட கூடலூர் கூடலூர் பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக் தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் தினேஷ் கார்த்திக்.
ஓட்டிங்க, ஓட்டிங்க,
எதுக்கு போற வண்டி லேடிஸ் போற வண்டி ஓரங்கடி படி நிப்பாட்டி பன்னெண்டு பாட்டு பண்ண. இரண்டாவதாக மட்டங்கிப்பட்டி ஒத்தப்பட்டி ஜெகநாதன். இரண்டாவதாக மட்டங்கிப்பட்டி ஒத்தப்பட்டி ஜெகநாதன் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை சுத்தி பிரபா.
ஓட்டிக்கலாம், ஓட்டிக்கலாம், ஓட்டிக்கலாம்.
மூன்றாவதாக பறவை பறவை முத்து முனிச்சாமி துணையோடு ரத்தினம் அரசகுமார் பூமிகா. வெள்ளை நாயக்கன்பட்டி முத்துப்பிடாரியம்மன் துணை தினேஷ் திருப்பதி அப்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகளில் நான்கு வண்டிகள் நீயா நானா என கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தடை அவனை போட்டுமே போட்டுமே அந்த வீடியோ பார்த்து ஓடிக்க என் மைக்கடி போட்டுமே மைக்கடி போட்டு.
ஓட்டுங்க, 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 ஓட்டுங்க. ஏய் ஓட்டுங்கய்யா. ஏய்
கடுமையான கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலில் அண்ணே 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 இந்த புல்லட்டை செல்போன்ல அண்ணே முன்னாடி வந்துருக்கிறேன், தயவு செய்து சொல்ல கேளுகிறேன், அண்ணே வந்துருக்கிறேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாம் ஜெகநாதன் ஓட்டி வருகின்ற மூன்றாவதாக கூடலூர் கேஎம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். நான்காவதாக பறவை முத்து நாயகி தேவரமுறை சேர்ந்த கிரி பிரதர் கிரி பிரதர் போட்டுமே போட்டுமே போட்டுமே. போன ஓட்டம் பாட்ட மாதிரி இலையில ஓடி பாட்டிக்கினேன். போன ஓட்டம் பாட்ட மாதிரி பாட்டிக்க. கடுமையான போராட்டம் எங்க பாக்குறோம்? முதலிடத்தை பிடிப்பதற்கு தினேஷ் கார்த்திகா, ஐயாமுத்தாம்பட்டி மணிக்காளையா, கூடலூர் அமரனா, கல்லந்திரி நிலவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற வாட்டியுடைய உரிமையாளர் தேனி மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்திடா கூடலூர் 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 பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக் தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ் கார்த்திக்.
ஓட்டிக்கலாம், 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 ஓட்டலாம், ஓட்டலாம், ஓட்டலாம்.
இரண்டாவதாக மட்டங்கிப்பட்டி ஒத்தப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மணிசாலை. மூன்று அடை அப்படின்னு படிக்க. மூன்றாவதாக மீண்டும் கூடலூர் கூடலூர் கூடலூர்
ஓகே, நிப்பாட்டு நிப்பாட்டு.
கேரளப்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக். குட்டி பிரபா கொடியை கொடுத்துருப்போம். கட்டப்பா டேய் கொடியை கொடுத்துருப்போம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வரலை முத்து நாயகி தேவரப்பூர் கிரீதரன் கிரிபிரதன் கிரிதரன் பிரதான் பால அதிரன் நிலவனை கொடி
ஏய் பாத்து பாத்து.
நிலவனை கொடி கொடுத்துருப்போம். பிரபு அண்ணே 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 இந்த யாரு மஞ்சள் கலர் ஸ்கூட்டி வந்துட்டு ஓரத்துல மாடு கிட்ட வருது. ஐந்தாவதாக கூடலூர் தாண்டி தாண்டியன் மகாபிரபு ஓட்டி வந்த.
டேய்
ஏய் டேய் ஓடியார நில்லு. டேய் தம்பி ஓடியார நில்றா.
ஐயா ஐயா கொஞ்சம் விலகுங்க.
டேய் ஓடியார நில்லு. அண்ணே அரசு சார் நிப்பாட்டி விடு. டேய் ஓடியார நில்றா தம்பி. டேய் அந்த மாதிரி குத்து விளைக்கிங்க.
சொன்னதுக்கு அப்புறம் தான் குத்த போகுது மாதிரி.
மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி, தேனி மாவட்டம் மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி தற்சமயம் ஏழாவதாக. தம்பி ரெண்டு கொடி வைக்கங்க. தம்பி ரெண்டு கொடி வைக்க.
ஆ ஓகே, நன்றி. ஏன்னா யோ வாயா, நீ வேற குனிஞ்சுக்கிட்டு.
டேய் எடுத்துருவேன்டா, விலகுடா. கிட்ட கிடக்குறா மாடு.